Siragadikka Aasaiல இன்னைக்கான எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். முத்து வந்து அதிகமாக ட்ரிங்க்ஸ் பண்ணதுனால இன்னும் அவங்க அதே இதில் தான் இருக்காங்க. அவங்க இன்னும் புலம்பிட்டே இருக்காங்க. மீனா வந்து எனக்கு தெரியாமலே சீதாக்கும் அருணுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட தான் சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் எல்லாம் என் நிலமையில இருந்து பாருங்கள், அப்போ தான் தெரியும் என்ன என்ன நான் எதனால் இப்படியெல்லாம் நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து இவங்க மனோஜ் சொல்கிறாங்க, அப்புறம் ஏன்டா அவனை வந்து எழுப்புன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவன் ஏன்னா ஏற்கனவே இன்னொரு கல்யாணம் பண்ணியிருக்கான்னு தான் அவனை மணமேடையிலேருந்து எழுப்புனான். ஆனால் சீதா கூடயே கல்யாணம் நடந்திருக்குன்னு தெரியல எனக்கு, அதுதான் ஏமாற்றிட்டாங்களே என்ன அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ மீனாவும் வீட்டுக்கு வராங்க. மீனா வந்ததும் முத்து சொல்கிறாங்க, உன் நீ எதுக்கு வர எதுக்கு வர வீட்டுக்கு, நான் தான் உன்னை வராதுன்னு சொன்னேன்ல, எதுக்கு வந்திருக்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லை, நான் பண்ணது தப்பு தான், நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. முத்து சொல்கிறாங்க, ஓ பாவ மன்னிப்பு கேட்கறதுக்கு வந்திருக்கியா, நான் வந்து உன்னை மன்னிச்சா தானே நீ நான் வந்து ஃபஸ்ட்டு உன்னை மன்னிச்சா தானே அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாங்க. அடுத்து அவங்க ஃபீல் பண்ணிட்டு அண்ணாமலை கிட்ட போய் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க மீனா. மாமா என்னை மன்னிச்சிடுங்க மாமா, நீங்களும் என் நிலமையை புரிஞ்சுக்குவீங்கன்னு நினச்சி தான் உங்ககிட்ட சாரி கேட்கறதுக்காக வந்தேன், என்னை மன்னிச்சிடுங்க மாமா, நான் நான் இந்த மாதிரி இன்னொரு டைம் பண்ண மாட்டேன், இது என்னுடைய சூழ்நிலை இந்த மாதிரி ஆயிடுச்சு, நீங்களாவது என்னை புரிஞ்சுக்குவீங்கன்னு தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து வந்து, போதும் உன் நடிப்பு, அப்பா நீங்கள் இதெல்லாம் இவ மன்னிப்பு கேட்டாலாம் நீங்கள் மன்னிக்கவே மன்னிக்காதீங்க, அவள் சொல்கிறதெல்லாம் நம்பவே நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாங்க. அடுத்து வந்து அண்ணாமலை சொல்கிறாங்க, ஏம்மா இந்த மாதிரி எல்லாம் ஒரு வேலையை பண்ண, நீ எல்லாம் இந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு எவ்வளோ நம்பின அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மீனா சொல்கிறாங்க, இல்லை மாமா அவர் ஒத்துக்கலை, அதனால தான் நான் அந்த மாதிரி பண்ணேன், அதான் இப்போ ஒத்துக்கிட்டார்ல, நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்கிறாங்க. கரெக்டு தான் மாமா நீங்கள் சொல்கிறது, ஆனால் இவர் வந்து வேறு மாப்பிள்ளையை பார்த்ததுனால நாங்கள் எங்கே கொண்டு வந்து நிறுத்திடுவாரோ வேறு மாப்பிள்ளையா அப்படின்னு சொல்லிட்டு தான் சீதாவுக்கு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறதா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் போலினாலுமே அவங்க ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணியிருப்பாங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை கன்வின்ஸ் பண்ணி என்னை மாற்றிட்டாங்க, அதனால தான் கையெழுத்து போட வேண்டியதாக இருந்துச்சு. அப்புறம் சீதாவும் ஒரு வார்த்தை சொன்னா என்கிட்ட, இந்நேரத்துக்கு என் அப்பா இருந்திருந்தா என்ன ஆசைப்பட்டது எல்லாமே நடத்தி வச்சிருப்பாருல்ல, இப்போ தான் புரியுது அவர் இல்லாத அருமை அப்படின்னு சொல்லிட்டு சீதா சொல்லியிருந்தாங்களாம். அதை கேட்ட மீனாவுக்கு ரொம்ப க ஃபீல் ஆகிடுது, அதனால தான் அவங்க கையெழுத்து போட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து அண்ணாமலை இருந்தாலுமே எங்ககிட்ட ஒரு வார்த்தை நீ சொல்லியிருக்கணுமா, அடுத்து நாங்கள் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுனாவது யோசிச்சிருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அண்ணாமலை. அடுத்து அவங்க முத்து சொல்கிறாங்க, நீ மொதல் இந்த வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல, நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன், எப்படியும் என்னால் நான் இல்லாமல் உங்களால் இருக்க முடியாது, நான் என் வீட்டுக்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அது அடுத்து அண்ணாமலையும் சொல்கிறாங்க, ஏம்மா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லை போகாதன்னு சொல்லுவாங்க.
ரோகிணி சொல்லுவாங்க, என்னதான் இருந்தாலும் நீங்கள் பண்ணது ரொம்ப தப்பு மீனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இவ்வளோ பெரிய தப்பம்மா பண்ணியிருக்கியா அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே ஸ்ருதி சொல்லுவாங்க, நீங்கள் பண்ணாத தப்பா, நீங்கள் எவ்வளோ பெரிய பொய் சொல்லியிருக்கீங்க, அவங்க தங்கச்சி நல்லா இருக்கணுன்ற ஒரு விஷயத்துக்காக தானே பண்ணாங்க, அவங்க ஒன்றும் இந்த மாதிரி திருட்டு வேலை பொய் பொய் வேலைலாம் எதுவும் பண்ணல இல்லை, அவங்க தங்கச்சி வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக தானே ஒரு பொய்யை சொல்லி நல்லது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்துக்கு அதுக்கு விஜயாவும் திட்டுவாங்க, ஆமாம் ஆமாம் இவ ஒருத்தி தான் இந்த வீட்டில் பொய் சொல்லிட்டு திருட்டு வேலை பண்ணிட்டு இருக்கான்னு நினச்சா இவ்வளோ பார்த்து கற்றுக்கிட்டான் மீனாவும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மீனாவும் சரின்ட்டு கிளம்பிடுவாங்க. அங்கே போனால் வந்து சீதாக்கும் அருணுக்கும் முதல் ஃபஸ்ட் நைட் நடந்திருக்கும். அதுக்கு அவங்க அம்மா வந்து பாலெல்லாம் கொடுத்து அமுச்சு விடுவாங்க. அங்கே ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, நீ என்னதான் இருந்தாலும் பார்க்கெல்லாம் போய் நீ முத்துவை வர வைக்கிற அளவுக்கு அவ்வளோ பெரிய ஆளுன்னா ஒன்றும் இல்லாமல் அவனை அவன் தான் சீன் போட்டுட்டு போகிறான்ல, எதுக்கு அவனை போய் கூட்டிகிட்டு வரத்துக்கு போயிருக்க, உன்னை இதான் அங்கே மனம் மனக்கோலத்துலேயே உன்னை யாராவது ஃபோட்டோ எடுத்து நெட்டில் விட்டுருந்தா என்ன ஆகுறது, இந்த போலீஸ்காரன் பொண்டாட்டி இந்த மாதிரி பண்ணியிருக்காளேன்னு தே எல்லாரும் என்ன கேவலமாக பார்க்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அருண் கேட்குறாங்க. சீதா வந்து சொல்கிறாங்க, அவர் வந்து இந்த வீட்டுக்கே மூத்த பையன் மாதிரி என் அம்மா பார்க்குறாங்க, அவர் இல்லாமல் இந்த கல்யாணம் நடக்காது, இல்லைன்னா எங்கள் அம்மாவுமே இருந்திருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து வந்து மீனா வந்து வீட்டுக்கு வராங்க. அங்கே வந்து அவங்க தம்பி பார்த்துட்றாங்க, அம்மா அக்கா வருது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அக்கா வந்ததும் அவங்க என்னன்னு கேட்குவாங்க. மீனா வந்ததும் அவங்க அம்மா என்ன என்னடி ஆச்சு, எதுக்குடி இப்படி பண்ணுற, சீதாவுக்காக உன் வாழ்க்கையே கெடுத்துக்கிட்டியடி, என்னடி பண்ணுறது. மீனாவோட அம்மா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. மீனா வந்து வீட்டுக்கு வந்துட்டாலே எப்படி சண்டை போட்டுட்டு அப்படின்ட்டு. அப்புறம் மீனா சொல்லுவாங்க, என் புருஷனை பற்றி எனக்கு தெரியும், அவர் நான் இல்லாமல் இருக்க மாட்டார், அவர் இப்போ வந்து சரியான நிலமையில இல்லை, நான் சொன்னாலும் எதுவுமே கே புரிஞ்சுக்க மாட்டார், அதனால நாளைக்கு காலையில் அவரே புரிஞ்சுட்டு என்னை தேடி வருவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க மீனா. முத்து வந்து மீனாவை தேடி வருவாங்களா இல்லையான்னு அடுத்து வர்ற எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.